அம்மால ஆயிரத்தி ஐம்பது
குடிமகனே,
ஏய்,
பெரு குடிமகனே,
ஆயிரத்தி ஐம்பது
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
எது வரை போகும்? அது
குடிமகனே, பெரு குடிமகனே, கொஞ்சம் கொடு கொடுத்து எடுக்கட்டுமா?
முன்னாடி மிஷின்ல ஓவர் வோல்டேஜ் வருதா? என்ன அழுக்க தூக்கி அடிக்குது, மழை உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கட்டிட்டேன். என்ன நீங்கெல்லாம் பில்லு கட்டுறது கிடையாது. நான் பைத்தியக்காரனா? நான் எதுக்கு சிரிப்பீங்க?
அம்மா என் பேண்ட்டு எதா, நான் சொக்கா போட்ட அந்த எதா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். Madam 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 என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆக்கி விட்டுருக்கீங்க.
நல்லா இருக்குது நாயம்.
பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாந்தானே எதா மேடம்? என்னவோ வர வைக்கலான்னு பார்க்குறேன்.
ஆமா,
பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாங்க.
எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டிருக்கிறேன்.
கரண்ட் ஆஃபீஸில் துணி கூட தூக்கிறாங்க
துவைக்க மாட்டோமா என்ன?
மேடம்.
ஆயனே பண்ணி தருவோம்.
இது கரண்ட் ஆஃபீஸ் தானே?
அதுல என்னடா சந்தேகம்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்தனே, அது கவுண்டர் உள்ள போச்சு.
போச்சே, உனக்கு எப்படா தெரியும்?
இல்லை எனக்கு போன மாதிரி சரி, உனக்கு தெரிஞ்சா சேர்த்தான், நீ போனா வாங்கிக்கலாம்.
இருந்தாலும் உனக்கு என்ன வேணும்?
பில்லு கொடு மேடம்.
நீ பணம் கொடுத்த பில்லு வேணும் தானே?
ஆமா மேடம்,
நீ பணம் கொடுத்தியா?
கொடுத்தனே.
நான் கவுண்டர் உள்ள வச்சேன், அது உள்ள போச்சா? பில்லு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
ஐயோயோ, கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாது. அப்ப எதனா இன்ஜின்னா கலப்புங்க.
ஒன்லி இயற்கை, not allowed. செயற்கை எல்லாம் இருக்காது.
மேடம் மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
ஐயோ, அது கரண்ட் வந்தா தாண்டா வரும்.
கரண்ட் எப்போ வரும்?
பில்லு வரும்போது தான் வரும்.
ரெண்டுமே எப்போ வரும்?
பில்லு வரும்போது தான் வரும். யாருக்கு தெரியும்? அத கடவுள் தான் பார்க்கணும்.
கரண்ட் வர சொல்லியா பில்லு வரும்?
ஆமாப்பா.
அப்போ எப்போ வருது? இல்லைன்னா கை பில்லுன்னா போட்டு கொடுங்க.
ஐயோ, எனக்கு இருக்காதுடா.
பில்லு வாங்கினே போகலாம். நம்ம மேடம் நம்ம பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிட்டு வர
ஏய், இங்க பாடா, டைம் ஆயிடுச்சு. அததான் நானும் சொல்றேன், உன் பொண்டாட்டி வீட்டுல வெயிட் பண்ணுவாங்க. எனக்கும் டைம் ஆயிடுச்சு. நான் அடுத்த கஸ்டமரை பார்க்கணும். நீ போயிட்டு வரியா?
அடுத்த கஸ்டமர் மட்டும் பில்லு எப்படி வரும்?
அப்ப ஜென்ரேட்டர் ஆன்
அப்ப ஆன் பண்ற ஜென்ரேட்டர் இப்ப ஆன் பண்ணக்கூடாதா?
ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு நாலு மணி ஆனாலும் வாங்கி போகணும்.
டேய், இங்க வா. இது எந்த இடம் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானா?
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா, மாமா, மச்சான் நம்மள வந்து போன இடமா?
அவங்களாம் தனி சர்வீஸ்.
போடுறா பாலே வந்துட்டான் பில்லு ஒண்ணு வாங்குறதுக்கு. டேய்
முன்னாடி கரண்ட் ஆஃப்ல மூஞ்சி காட்டுறாங்க.
குழந்தை, என்னடா என்ன
வாடா போடனா டென்ஷன் ஆயிடுவோம் மேடம். என்ன அது மாதிரி போடுவீங்க?
அக்கா சொல்லிட்டா? ஆம்பளை தானடா நீ?
ஏய் சிக் ஓடு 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 பில்லு கொடு.
டேய்,
மோடி யார் தெரியுமா? எங்க தாத்தா.
ஐயோ போடா கோத்தா, தாத்தா வந்தானா?
ஸ்டாலின் யார்? எங்க மாமா.
ரெண்டு பேருமே அம்மா கையில தண்டக்கிறாங்க.
ஐயோ, ரொம்ப சர்வீஸ் பாருங்க. ஏ மேடம், பில்லு கொடு மேடம்.
ஏய்,
பணம் கட்டணும்ல, ஏன் அது மாதிரி ஏமாத்துறீங்கன்னா?
நான் யாரு எனக்கு தெரியாமல என்கிட்ட வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏன் செத்து போ, செத்து போன்றேன்.
எனக்கு ஆட்டோ தொட்டே வரும்.
இருந்து என்னடா புண்ணியம்? சோத்துக்கு தண்ட பூமி. ஆனா இந்த ஊர்ல புண்ணியம் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு கடவுளே. இவனை சாப்பிட கூப்பிடலை. அதோட மொ- அந்த மொட்டை மாடினா கதி ஆயிருக்குமோ?
முன்னாடி மாடியை கூட வாடி துண்ணுவாங்க.
ஒரு ஊரை விட மாட்டான். ஒரு ஒரு ஊர்லயும் ஒரே அண்ணன் கூட சாப்பாடு ஒரே ஆள பக்கத்துல சாப்பிடுறானே. இது வயிறா இல்ல வங்காள விரிகுடாவா இது?
ஆ, இந்த வங்காள விரிகுடா அம்மாவது இந்திய பெருங்கடல். அந்த கடல்ல எத்தனை மீன்கள்.
நீ போடா பலே. ஏய், முடிச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ.
காஞ்சிபுரம் தாண்ட மாட்ட சூத்தாரத்துல
அப்பா, சூப் வச்சு குடிப்பா, சூப் வச்சு குடி, நல்லா இருக்கும்.
என்ன பணம் கட்டணும்ல, அம்மா பில்லு கொடுக்கணும்.
என்னடா?
பணம் கட்ட
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா.
யாரா
தாசி. அம்மா, நான் தாசிடா.
தாசி என்ன தேவடியா தானே? ஐயோ ஐயோ, தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் கோய்தாவா? ஐயோ தேவடியா மேடம், தேவடியா தேவடியா மேடம், தேவடியா மேடம். அம்மா ஐயோ தாயே, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ அம்மா? லீவு போட்டு எங்கன்னா எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு எப்படியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். தேவடியா மேடம், தேவடியா மேடம், மேடம் மேடம், ஐயோ நான் வந்தது தப்பு மேடம். நானும் அம்மா நடக்க போறேன். பணம் கொடுத்து எப்படியா
அட பொட்ட, நான் நாடகத்துக்கு வரமாட்டேன்டா. நீ எவனை கூட வரைக்கும் நான் போடா, நான் வரமாட்டேன். பெட்டிக்காரன்னா நான் வரமாட்டேன் நாடகத்துக்கு. நான் சொல்லிட்டேன். நான் மூணு லட்சம் ரூபாய் உன் தாலி அறக்க, உன் தாலியை தெரிக்க நீ முதல்ல வைப்ப, நீ எடா வைப்ப? மூணு லட்சம் ரூபாய் குத்தி கத்தியா எடுத்து ஹாஸ்பிட்டல் போனேன். இவன் தாலி அறக்க குத்துறானே, என் வீட்டுக்கு நான் அடிக்க மாட்டேன்டா.
எப்படி அப்படியே ஒரு சொல்லி ஈஸியா இருப்பாளடி.
ஹாஸ்பிட்டல் போன காஞ்சிபுரம் ஜிஹெச் போனேன்டா. அந்த கார் எடுத்து
வலிக்குதா? வலிக்குதா? வலிக்குது.
பெட்டு சேர்க்கணும்டா.
உள்ள தேங்காய் முடி எடுத்து கடைசி படம்லாம் காட்டுறான் படம்.
ஏய், காஞ்சிபுரம் ஜிஹெச்க்கு மூணு லட்சம்.
ஆ,
காஞ்சிபுரம்
பதினோரு நாள் ஹாஸ்பிட்டல் சேர்த்து வைப்பாங்கடா, உனக்கு தான் தெரியும்.
ஜி டாக்டர் வருவார், துணி காஞ்சி எடுத்து கொடுத்து தோசி கொடுத்து ஊரை ஏமாத்தலாம் தேவையா, என்ன ஏமாத்த கூடாது.
ஆ
நான் தான் நான் பார்த்தேன் வீட்டுல வர சொல்ல வேனை சட்டி கூட போடாத காட்டி உள்ளதான் பார்க்கறேன்.
அன்னைக்கு தெரியல, உங்க வீட்டுக்கு கூட அப்ப தெரியல. என்ன பண்ணிருந்த?
எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும். இதாவது பரவாயில்ல, புதுசாக வச்சுக்கிறது. இது இன்னொருத்தருக்கு பஞ்சு பஞ்சுனா கீஞ்சு வெளியே வந்துட்டு. ஏய்
ஒரிஜினல் போதே இப்படி டூப்ளிகேட் என்ன என்ன பண்ணுவீங்க?
என்ன ஒரு லிங்கி கட்டாந்தாங்க எம்மா வர சொல்லு பூச்சார போட்டாங்க.
டாக்டர் பாத்தியா? நைட்
ஏய் உத்துருவ தேவடி அப்படின்ற பணத்தை காட்டணும்ல. ஏய் பில்லு குடியே. ஐயோ என்ன நடிப்படி அம்மா.
ஏய் ஆட்டம் ஆமா தள்ளி கொண்டாடி கொண்டாந்து
ஏய் பில்லு குடியே
முடியாது போடா, தர முடியாது. என்ன பண்ற பண்ண போ.
போடாவா?
ஆமாண்ணா
ஆத்தா எங்க அம்மா சேர்க்கிற வந்து வாட்டா. என்ன பாக்குற? அம்மா என்னடி பாக்குற? அம்மால பணம் காட்டினா இல்லையா?
அப்படியே போட்டு நீங்க பாருடா, ஒண்ணு சொல்ற தெளிவா கேட்டுக்கோ. இதுக்கப்புறம் மேலாம் கை வைக்கிறது சரியா? ஏன்னா இது எந்த இடம் தெரியுமா? நீங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. ஓவரா பேசன உங்க அம்மால கும்மிடுவ கும்மி. எந்த பழக்கம் அது? கும்மிடுவ கும்மி.
ஆ கும்மிடுவாங்க கும்மி.
யாரு
யாரா இது மாதிரி ஆடுறாங்களே, மேடம். சத்தியமா வட திசையில செவடியா கூட இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. தெரியாம வந்து கட்டிட்டேன்.
என்ன பண்ணலாம்?
நானே எலும்பும் தோலுமா இருக்கிறேன் மேடம். பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
இது எலும்பு தோல் மகுது. எந்த லட்டு நல்ல அறப்பு குட்ட குதிரையாட்டங்குது பாரு.
ஊதிரி அடி அறுப்பு விடுவாங்க.
அறுத்து போட்டா ஆறு ஊருக்கு ஆகும் பழகுது.
ஆ நான் பெரிய ஆண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பண்ணி நான் லட்சா பிள்ளை கூட
அவ்வளவு லட்சணமா கிடையாடா. நல்லா மூணு கூட்டு மூஞ்ச பத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ.
நல்லா துணுட்டு போட்டு நுங்கு மெரிக்குதா குருளியா? என் குருளியா
ஏய், சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசு பணமோ வீடு திரும்பவே திரும்பாது.
பணமா?
எழுதி வச்சு
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதுன்னு போச்சு. கரண்ட் பில்லு கட்டு மேடம்.
மேடம் ஆம்பளை வேஷக்காரர் இல்லைன்னா கூட ஆடிடலாம். இந்த மாதிரி ஆள் இல்லைன்னா தான் ஆட முடிய மாட்டேன்.
அத சொல்லு, அம்மா நினைச்சு பாடுறா.
என்னத்துக்குன்னா ஆட்டிங்க அடிக்கிறது. பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான். பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸுக்காயிரம் பிடிங்க போடுவான். இந்த கோலத்துல போனா ஊர்ல இருக்கிற நாய் எனக்கு சும்மா விடாது. பில்லு தான் கொடுக்கல. ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
ஐயோ, உனக்கு கொடுக்கலான்னு தான் ஆசானா என்கிட்ட என்னடா வேலை இருக்குது?
எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன் மேடம். என்ன பண் என்ன பணத்து பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்னு
அப்ப முட்டி போடுறியா?
போடுறேன்.
நல்ல பழக்கம்.
ஏன் போய் சுத்திக்கின்னு வர்றேன் நான்?
இருந்தாலும் உனக்கு என்ன தெரியுமா வேலை?
நல்ல வேலையை கொடுங்க.
சூப்பர் வேலை இது.
ஆமா, ஏன்னா நான் அமெரிக்கா டோரா புறா மாலையிலேருந்து வந்து நல்ல வேலையை கொடுங்கண்ணா.
அங்கெல்லாம் பார்க்க பார்க்க போன இப்ப நீ கஷ்டமே படக்கூடாதுடா.
பரவாயில்ல கொடுங்க.
உட்காந்த இடத்துல வேலை உனக்கு.
உட்காந்து இடத்துலயேவா?
ஆமா,
என்ன வேலை
என் வீடு தேடி எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
வருவாங்களா?
அவங்க ஆமாண்டா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல ஓமர்தம் பண்ணிக்கிறேன்.
அவங்க ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்டா.
ஒரு ஒரு ஆளா
உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
என்ன வேலை இது?
டாபுரு மாமா வேலை.
செருப்பு வேலை, டாபுரம் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடி அவன் டாபுரம் மாமா. எம்மா நான் ஒரு டாபுரம்.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரு தான். என்ன நாகமுகலாம் அடிக்கிற?
இங்க யாருக்கும் கேட்கல. மைக் நடு தெருவில் போய் சொல்லுவாங்க. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
இந்த போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்டினா டாபுரம் மாமா நல்லா இருக்குதா? தேவடியா நான் ஒரு
நீ ஒரு டாபுரு தான்.
அம்மா கடவுளே, அடுத்த மாசம் ஆபரேஷன் இட்டு போறாங்க. நல்லா இருக்குதா பொட்டிக்கார?
ஏய், அருமையா இருக்குது.
போறாரா புளிய மரம்.
ஷால் மடிச்சு போட்டாச்சு,
ஆமா சாலு.
லுங்கி பாவாடையா மாறிடுச்சு, நடம் மாறி போச்சு, முகம் மாறி போச்சு, பூ ஏறி போச்சு.
ஆமாப்பா, ஏறிதான் போச்சு.
ஆமா, இந்த வேலையை விட்டுடு, இந்த டாபர் வேலைக்கு போ.
நல்ல வேலை.
இதை விட நல்ல பேர் கிடைக்கும், கட் அவுட் வைப்பாங்க, பணமும் நிறைய கிடைக்கும்.
இதே செய்யலான்ற, இப்பவே ஆரம்பிக்கலான்ற.
அதே செய். ஏன் கத்தி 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 தொண்டை புண்ணா போகணும்?
அது நகத்துல மண்ணு படாத.
ஆ, மடும்படாத போன்லயே.
ஆ நல்லா இருக்குமாப்பா?
ஆமா, யாருங்க இப்பவே தொடங்கு.
இப்பயே தொடங்கலான்ற நீ நல்லா இருப்ப சாமி. முதல் போய் போடுறா சாமி.
என் கையில் என்ன இருக்குது? காலையில தலைவர் கொடுத்தா தான் காசு.
மா டாபர் மாமா வேலை பார்க்கணும். உட்காரு.
என்ன பழக்கம் கையெடு.
என்ன என்ன?
ஆம்பளைங்களாம் இருக்கிறாங்க சமுதாயத்துல. நீ ஒரு பெண்ணாடி அடுத்த மாசம் பதினாறாம் தேதி பணம்
ஐயோ, என்ன ஆம்பளையா மதிக்கல படுத்து முன்னாடி தேவையா பாயுது என்ன பாயுதுல மாறிட்டா.
ஏய் சிக் மாறி மேல ஐயே போட்டேன். யாருக்கு தான் ஏய் அப்புறம் நான் தான் உனக்கு குரு சரியா? ஏய் பாவம் யார் பாரு.
வந்து விட்டேன் வடதிசை. நானும் வெகு தூரமாக நடந்து வந்தது. தண்ணீர் தாக அதிகமாக இருக்கின்றது. இதோ பார்த்தால் இதோ வீடு தருகின்றது. எங்கு சென்று என் தாகத்தை தீர்த்துக் கொள்ளலாம்.
மிர்லி,
ஏய்,
என்ன தெரியலடா மிர்லி.
என்ன இது அலங்கோலமா? யாரு இது?
அடுத்த மாசம் ஆபரேஷன் வச்சு போக போறாங்க மிர்லி. என்ன பாடுறா? அப்பா வட திசை போக கூடாதுன்னு சொன்னாரு. எப்படியா உடனே தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க. சரி என்ன விடு, நீ எங்க வந்த?
தண்ணீர் தாக அதிகமாகி விட்டது.
எப்பா இது தண்ணி குடிக்கிற இடம் கிடையாது. எப்பா தண்ணி எடுத்துருவாங்க உடைச்சிரு.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
எனக்கு வணக்கம்.
ஐயோ ஐயோ தேவையா
என்ன இது மென்டலா?
தாலி அறக்க போறேன்னு கதை.
நான் பில்லு கழுவனா அந்த பாதி கழுவனா?
எனக்கு இருந்தாலும் யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசர்.
ஐ ஐ எவர்ரா?
என்ன பேசணும்? இளவரசர் வாய் மூடு.
ஐயோ டே, எங்க அப்பா வேற மணிப்பாச்சு வேற கோவக்காரன்.
வாடா.
ஐயோ சாச்சிருவாடி.
லிங்க் நம்ம லிங்க் என்ன லிங்க்?
அப்புறம்
ஐயா ஐ
இங்க வா. ஏய், இங்க வா. ஒரு நாட்டு இளவரசர் வந்திருக்கிறாரு. வீட்டுல அரிசி இல்லை, எண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, உளுந்து இல்லை, மிளகாத்தூள் இல்லை, எண்ணெய் இல்லை, எதுவுமே கிடையாது. என்ன பண்ணலாம்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தேன், அதில் வாங்கி
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் காலம்பெல்லாம் சாப்பிட முடியும். என்ன
அந்நாட்டு இளவரசர்
அதை விடு. மேக்கப் செட் யார் வாங்கி தருவாங்க? ஒரு புடவைக்கு சொல்லு விதி யாரு?
இதோதான் அண்ணன் பாரி அண்ணங்கிறாரு.
ஆ சரி, எடுத்து அந்த ஆமா, ஒரு லட்சத்தை போட்டு இது கூட அதுதான் சொல்றேன்.
இப்போ நான் எதுவும் சொல்லலையே. இது வேலை அண்ணன் வந்துக்கிறாரு, வந்தாரு, என்னை பார்க்கவே இல்லை.
ஆமா வந்துக்கிறாருதா? ஆமாண்டா, உன்னைத்தான் பாக்குறாரு.
அம்மா கை பட்டுச்சுமா, ஐம்பது ரூபாய் கைச்சிக்குமா.
ஏன்டா? சரி வா. சரி, வேலைன்னா வருவாரு. நான் வேலைண்ண வச்சுருக்கிறேன். நீங்களா என்ன பண்றீங்க?
நான் ஒன்றும் பண்ணலையே, நான் எதுவுமே வாங்கலையே.
நீங்க ஏன் வாங்கி குடிக்கிறீங்க? நான் பொம்பளை, ஒரு ஆம்பளை வந்தா நான் தேவடியா வருது. இருடா இருன்னு சொன்ன ஒன்னு சொல்லுங்க வா.
நீ பொம்பளை சொல்றேன்னா,
அவருடைய ஆசை நிறைவேற்ற நீங்க என்ன பண்ணுவீங்க ரெண்டு பேரும்?
நீங்க பொம்பளை சொல்றீங்களா? தான் சந்தேகமா இருக்குது. வேன்ல வர சொல்ல கூட ஒரு பொம்பளை கிடையாது. மொத்தம் உள்ள வந்தா மட்டும் எப்படி முடிச்சுக்குதுன்னு தெரியல.
என் மானத்தை வாங்குறதுக்கு நீ தானே சத்திப்பா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா குத்துற மேடம், பத்தாயிரம் ரூபா பாரா.
ஏய்
எனக்கு தண்ணி தாக அதிகமாக இருக்கிறது.
ஐயோ ஐயோ, அதே சொப்பு. பையா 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 டேய் டேய், எனக்கு கூட அதே
ஒரு நெடியா இருக்குது.
என்னங்க அது மூலிகை ரசங்க.
சொம்பளை தானே கொடுத்தாங்க. ஐயோ, அது வாசம் கிடையாதுடா.
என்னன்னாலும் உனக்கு வராது வம்புங்க.
குடிக்காதடா. ஏ பையா பையா மெல்லு, டேய் மெல்லு, அம்மா மொத்தத்தையும் குடிக்குதுடி அம்மா. மில்லியே, ஐ உலகம் சுத்துற மாதிரி இருக்குமே. லைட்டு கம்ப சாயலப்பா, நம்ம தான் லைட்டு மேல சாயப்போம். முரளியே, நான் யாருன்னு தெரியல, அப்பாவது தெரியுமா? யாரு அவன்? பையன் பில்லு கட்டிட்டு தான் இருப்பான்னு பாக்குறேன். எப்படியா உனக்கு அடிச்சுக்கிற ஆப்பர் இறங்கி நவுத்து.
அப்படியா போயிட்டு வாடா.
என்னங்க நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் இங்க தாங்க இருக்கிறேன்.
நான் அயலெல்லாம் சென்றிருக்கின்றேன், அங்கெல்லாம் இப்படிப்பட்ட அழகை கண்டதே கிடையாது.
அப்படியா?
என்ன அழகு, என்ன ஆமா உங்கள் பெயர் என்ன?
என்னுடைய பெயர் தான் மனோரஞ்சிதம்.
ம்
மனோரஞ்சிதங்க.
மனோரஞ்சிதம்மா. இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
என்னோட என்னங்க
இனிமேல் உன் பெயர் மனோரஞ்சனம் இல்லை, மனோ.
ஆ முதல்ல சொல்லவே இல்லையே. அப்படியா?
ஆ மனோ அடி ஆடி மாசம் காத்தாடிக்க
அப்படி ஆகட்டுங்க.
ஆடி மாசம் காத்தடிக்க,
கொஞ்சம் தேத்தாடிக்க ஆடி ஆடி மாசம்
ஆடி மாசம் காத்தடிக்க, வாடி கொஞ்சம் தத்தடிப்போம் மானே மாங்குயிலே, உன்னை நானே நான்
ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் ஆடி நாடி ஆடி கொஞ்சமாடி போலதா போல.
மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வேர்த்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க, ஆடி புள்ள தத்தடிப்போம் மானே மாங்குயிலே, உன்னை நானே நான் குயிலே. எம்மா எம்மா எம்மம்மா எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா.
நாட்டை சுற்றி வளவர சென்றவுடைய மகன் முரளி இன்னும் காணவில்லையே. இது அமரவநாட்டுக்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். வரவில்லை. சரி பார்க்கலாம். ஆமா, கரண்ட் பில்லு கட்டணும் ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் என்ன வாங்கிட்டு போனோம். அவன் நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையே.